இன்றைய தராவிஹ் தொழுகையில் சூரா அல் அம்பியா, சூரத்துல் ஹஜ் ஆகிய அத்தியாயங்கள் முடிக்கப்பட்டு சூரத்து நூர் என்கின்ற அத்தியாயம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் அம்பியா என்பது, அன்பியா என்றால் நபிமார்கள் என்பது அதன் பொருள். சுமார் பதினாறு நபிமார்களுடைய பெயர் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கிறது. பதினாறு நபிமார்களுடைய பெயர் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தியாயம் இந்த சூரா தான். அதனால இந்த அத்தியாயத்துக்கு சூரத்துல் அம்பியா என்று பெயர். இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நபிமார்களின் வரிசையில் இறை தூதர் தாவூத் மற்றும் சுலைமான் அலைஹிம் ஸலாத்து வசலாம் அவர்களுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்லி காட்டுகிறான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று, வசனம் எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். ஒரு நாள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கு என்னவென்றால், ஒருவருடைய ஆட்டு மந்தைகள் இன்னொரு நபருடைய திராட்சை தோட்டத்துக்குள் புகுந்து அவற்றை மேய்ந்து அழித்து விட்டன. கிட்டத்தட்ட அவர் பல மாதங்களாக விவசாயம் செய்து அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலையில், உங்களுக்கு தெரியும் பாலஸ்தீன் பகுதி திராட்சை தோட்டங்கள் நிறைந்த ஒரு பகுதி. அங்கே திராட்சை ஒரு பெரிய விவசாயம். எப்படி மதீனாவில் பேரித்தம்பழமோ அதே போல் இங்கே பேரித்தம்பழமும் உண்டு, திராட்சையும் உண்டு. அல்லாஹ் அந்த பூமியை பற்றி சொல்லும்போது பாரக்னா ஹவுலஹு, நாம் அதை சுற்றிலும் பரக்கச் செய்திருக்கக்கூடிய ஒரு பூமி என்று அல்லாஹ் சொல்லி காட்டு. ரொம்ப பரக்கத்தான ஒரு பூமி. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியின் தலைமை பீடமாக, கேபிட்டல் சிட்டியாக, தலைநகராக இருந்தது பாலஸ்தீன் தான். சுலைமான் நபிக்கும் அதுதான் தலைநகரம். தலைநகரில் ஒரு மனிதருக்கு சொந்தமான திராட்சை தோட்டத்துக்குள் புகுந்து ஒருவருடைய ஆட்டு மந்தைகள் மேய்ந்து விட்டன. அது ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுடைய ஆடுகள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு நாலு ஐந்து பேருடைய ஆட்டு மந்தைகள் மொத்தமாக புகுந்து திராட்சை தோட்டத்துக்குள் மேய்ந்தால் அது என்ன கதிக்கு ஆளாகும் என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். முற்றிலுமாக அவற்றை அழித்து விட்டன. இப்போது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து வழக்கு சொல்லுகின்றார். இந்த மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னரும் அவர்கள்தான், நீதிபதியும் அவர்கள்தான், இமாமும் அவர்கள்தான். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலம் வரைக்கும் அப்படித்தான். ஆட்சியாளர் தான் நீதிபதி, அவர்கள்தான் இமாமாகவும் இருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் நிர்வாக வசதிக்காக நீதித்துறை என்பது வேறு, நிர்வாகத்துறை என்பது வேறு, சட்டத்துறை என்பது வேறு என்று தனித்தனியாக பிரித்தார்கள். மன் அராதா யஸ்அல அனில் ஃபிக்ஹி ஃபல்யாதி முஆத் இப்னு ஜபல், சட்டத்திட்டங்களை பற்றி கேட்க விரும்பக்கூடியவர் முஆத் இப்னு ஜபல் அவர்களிடத்தில் வரட்டும். மன் மன் அராதா யஸ்அல அனில் ஃபராயில் ஃபல்யாதி ஜபீன் ஃபல்யாதி ஸைத் இப்னு சாபித்துல் அன்சாரி, பாகப்பிரிவினை சட்டங்களை தெரிந்து கொள்ள விரும்பக்கூடியவர் ஸைத் இப்னு சாபித்துல் அன்சாரி அவர்களிடத்திலே வரட்டும். மன் அராதா யஸ்அல அனில் குர்ஆன், குர்ஆனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்ள விரும்புவர் ஃபல்யாதி அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்களிடத்திலே சென்று தெரிந்து கொள்ளட்டும். மன் அராத எஸ் அல் அனில் மால் ஃபல் யதீனி, யாருக்காவது அரசின் உதவி தேவைப்பட்டால் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு உதவிகளை செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதன் மூலம் அவர்கள் நீதித்துறை வேறு, நிர்வாகம் வேறு என்று அவர்கள் நிர்வாக வசதிக்காக பிரித்து கொண்டார்கள். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அவர்கள் தான் ஆட்சியாளர், அவர்கள் தான் நீதிபதி, அவர்கள் தான் மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய இமாம், எல்லாமே அவர்கள் தான். அவரிடத்திலே வழக்கு வந்து சொல்கிறார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழக்கை கேட்டுவிட்டு ரொம்ப பரிதாபப்பட்டார்கள். இயற்கையிலே ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவர்கள். ரொம்ப பரிதாபப்பட்டு, உன்னுடைய கவனக்குறைவின் காரணமாகத்தான் உன்னுடைய ஆடுகள் எல்லாம் வந்து இவருடைய திராட்சை தோட்டத்துக்குள் புகுந்து மேய்ந்து விட்டன. ஆகையினால் அதற்கு இழப்பாக உன்னுடைய ஆட்டு மந்தைகளை எல்லாம் நீ அவரிடத்திலே கொடுத்து விடு என்று சொன்னார்கள். அது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் என்பதால் அவர்கள் எல்லோரும் கொஞ்சம் வருத்தத்தோட, என்ன செய்வது, நீதிபதியின் தீர்ப்பல்லவா, ஒரு நபியின் தீர்ப்பல்லவா, சரி என்று கேட்டுக்கொண்டார்கள். வழக்கு முடிந்து வாதியும் பிரதிவாதியும் அந்த அவையில இருந்து வெளியிலே வருகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் யார்? தாவூது நபிக்கு மகன். சிறு வயதிலிருந்தே அல்லாஹ் அவர்களுக்கு பெரிய ஞானத்தை கொடுத்திருந்தான், பெரிய சட்ட புலமையை கொடுத்திருந்தான். சுலைமான் நபி அவர்கள் கேட்டார்கள், என்ன வழக்கு, என்ன தீர்ப்பு என்று கேட்டார்கள். வாதியும் பிரதிவாதியும் வழக்கையும் தாவூது நபி தந்தை தாவூது நபி அவர்கள் கொடுத்த தீர்ப்பையும் சொன்னார்கள். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாருங்கள் என்று இருவரையும் அழைத்து கொண்டு போய் அந்த அவையிலே மறுபடியும் உட்கார வைத்து தாவூது நபிக்கு பக்கத்திலே போய் சொன்னார்கள், வாப்பா, இதே வழக்கு என்னிடம் வருமானால் நான் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க மாட்டேன், நான் வேற மாதிரி தீர்ப்பு கொடுப்பேன் என்று சொன்னார்கள். என்ன மாதிரி மகனை நீ தீர்ப்பளிப்பாய் என்று கேட்டார்கள் தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மகனிடத்திலே தோற்று போவதில் தந்தைக்கு ஒன்றும் இழுக்கில்லை, சொல்ல போனால் மகிழ்ச்சி தான். சின்ன வயதிலிருந்தே வாப்பாவை அடி அப்படி ரெண்டு அடி அடிச்சுட்டு நம்ம வாங்கிக்கிறது ஒரு சந்தோஷம் தானே. ஆகையினால் மகனிடத்திலே தோற்று போவது என்பது தந்தை போலித்தனமாகவும் தோற்பார், உண்மையிலும் தோற்பார். அந்த தோல்வியிலே ஒரு மகிழ்ச்சி உண்டு. மகனிடத்தில் தாவூது நபி கேட்டார்கள், நீ என்ன மாதிரி தீர்ப்பு சொல்வாய் என்று. நான் ரெண்டு பேருக்கும் நஷ்டம் வராத மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லுவேன் என்று சொன்னார்கள். அது எப்படி இந்த தீர்ப்பை நீ சொல்லுவாய், சொல்லு பார்க்கலாம் என்றார்கள். பாதிக்கப்பட்டவன் திராட்சை தோட்டத்தை இழந்தவருக்கு ஆட்டு மந்தையை கொடுப்பேன் என்று நீங்கள் தீர்ப்பளித்தீர்கள் அல்லவா, அந்த தீர்ப்பு சரியானதுதான். ஆனால் பெர்மனண்டா நான் கொடுக்க மாட்டேன், பெர்மனண்டா நான் கொடுக்க மாட்டேன். இந்த ஆட்டு மந்தையை திராட்சை தோட்டத்து உரிமையாளருக்கு நான் கொடுப்பேன், இந்த திராட்சை தோட்டத்தை இந்த ஆட்டு மந்தைகளின் சொந்தக்காரர்களுக்கு கொடுத்து விடுவேன். நீங்கள் இந்த திராட்சை தோட்டத்தை எந்த நிலையில் புகுந்து இந்த ஆடுகள் மேய்ந்தனவோ அதே நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். உழைத்து பாடுபட்டு நல்லா வந்து மருந்தடிச்சு, இந்த காலத்துல தான் மருந்து, அந்த காலத்துல உரம் உரங்கிரம்லாம் போட்டு நல்லா வளர்த்து எந்த நிலையில் அவை அழிவை சந்தித்தனவோ அந்த நிலைக்கு கொண்டு வந்து வளர்த்து விட வேண்டும். அது வரைக்கும் இந்த ஆடுகளை அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர் வைத்துக் கொள்வார்.
இந்த ஆடுகளில் இருந்து கிடக்கக்கூடிய பால் அவருக்கு சொந்தம். இந்த ஆட்டு அந்த ஆடுகள் ஏதாவது குட்டி போட்டுச்சுன்னா அதுவும் அவருக்கு தான் சொந்தம். இந்த ஆட்டு புழுக்கைகள் உரமாகிறது, அந்த உரத்தை இப்பவும் வாங்கிட்டு போறாங்கல்ல, கிட கிடையில் போடுவது என்று சொல்வார்கள். நீங்க சாலை ஹைவேல வந்து வெளியூருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டே போவாங்க. இந்த விவசாய நிலங்கள்ல கொண்டு போய் இந்த ஆடுகள் ஒரு ஐநூறு ஆடு முந்நூறு ஆடுன்னு கொண்டு போய் அந்த உரம் உரத்துக்காக மேய விடுறாங்க இல்லையா, அந்த புழுக்க போடும். அது இதுக்கு காசுலாம் வாங்குறாங்களாம் ஆட்டு உரிமையாளர்கள். அது ரொம்ப தரமான உரம் என்பதற்காக. இதிலிருந்து ஆட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பலாபலன்களும் அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளருக்கு சொந்தம். இவர்கள் கவனக்குறைவாக இருந்ததற்காக இவர்களுக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா, இந்த காலம் வரைக்கும் இந்த ஆடுகள் அவங்கள்ட்ட இருக்கும், ஆட்டின் பலன் இவருக்கு கிடைக்காது. இந்த திராட்சை தோட்டத்தை இவர்கள் வளர்த்து விறு விறுவென்று என்ன செய்யணும், சீக்கிரமா வளர்த்து ஆளாக்கணும். ஆடுகள் கிடைக்கிறதுக்கு சீக்கிரம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறவர் என்ன பண்ணுவாரு, கவனக்குறைவா இருப்பாரா? திராட்சை தோட்டத்தை வேக வேகமா என்ன செய்வாரு, வளர்க்கிறதுக்கு அவர் வந்து முயற்சிப்பார். இதுதான் என்னுடைய தீர்ப்பு. அது வரைக்கும் திராட்சை தோட்டத்தை இவர்கள் வைத்துக் கொள்ளட்டும், வளர்ந்தவுடன் நம்மள்கிட்ட வந்து சொல்லட்டும், நாம ஆடுகளை திரும்ப அவங்க கையில கொடுத்துருவோம், திராட்சை தோட்டத்தை இவருக்கு உரிமையாக்கி விடுவோம். இதுதான் நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தீர்ப்பை வரவேற்றார்கள். அந்த தீர்ப்பை நான் வந்து நான் மாத்திக்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த ரிவ்யூக்கு எல்லாம் போகுது பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னா ரிவ்யூ பெட்டிஷனை போட்டு மறுபடியும் என்ன செய்வார்கள், இந்த தீர்ப்பை வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்தி கூட ரெண்டு ஜட்ஜுகளை போட்டு மூணு மூணு பேர் பெஞ்சு அஞ்சு பேர் பெஞ்சு இப்படியெல்லாம் போட்டு இந்த தீர்ப்புகளை மாற்றி மா மாற்றக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு. அல்லாஹ் இதைத்தான் இந்த எழுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான் இருந்த சூரத்துல் அம்பியாவுல. பாருங்கள், தாவூத வ சுலைமான், தாவூது நபியையும் சுலைமான் நபியையும் நீங்கள் பாருங்கள். இது யஹ்குமானி ஃபில் ஹர்ஃப், ஒரு விவசாய நிலம் தொடர்பான வழக்கில் அவர்கள் அளித்த தீர்ப்பை நீங்கள் பாருங்கள். இது நஃபஷத் ஃபீஹி கனமுல் கௌம், ஒரு சமுதாயத்தை ஒரு சமுதாயத்துக்கு சொந்தமான ஆட்டு மந்தைகள். இந்த கௌம் என்கிற வார்த்தை தான் இந்த ஆட்டு மந்தைகள் பலருக்கு சொந்தமானவை என்று சொல்லப்படுவதற்கான சான்று. அல்லது ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு மனிதருடைய ஆட்டு மந்தை, எப்படியோ அந்த ஆட்டு ஆட்டு மந்தைகளின் ஓனர் ஒன்று ஒருத்தரா பல பேராங்கிறது ஆராய்ச்சி இப்ப நமக்கு தேவையில்லை. ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஆட்டு மந்தைகள் அதற்குள் இரவோடு இரவாக புகுந்து மேய்ந்து விட்டன. நஃபஷத் என்ற சொல்லுக்கு நேரடியான பொருள் இரவில் மேய்ந்து அழிப்பது என்று பொருள். இரவு நேரத்தில் புகுந்து அழித்து விட்டன. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வகுன்னா லிஹுக்மிஹிம் ஷாஹிதீன், அவர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். நம்ம கண்ணு முன்னாலதான் எல்லாம், அல்லாஹ்வுடைய கண்ணு முன்னாலதான் எல்லாமே நடக்கிறது. நம்முடைய மேற்பார்வையில் தான் இந்த தீர்ப்பு நடந்தது.
ஃபஃபஹம்னஹா சுலைமான், சுலைமான் நபிக்கு இது குறித்த தீர்ப்பை நாம் மேலும் விளக்கமாக தந்திருந்தோம். அவர் இன்னும் கொஞ்சம் நுட்பமாக அந்த பிரச்சனையை பார்த்தார்கள். தாவூது நபி அவர்கள் பாதிக்கப்பட்டவரின் பக்கத்திலே நிற்க வேண்டும் என்று நினைத்தார்கள். சுலைமான் நபி அவர்கள் அதே உணர்வு தான் அவர்களுக்கும். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்தியது ஒரு மனிதன் என்றால் நம்ம அதை வேற மாதிரி அணுகலாம். அவனுடைய கவனக்குறைவினால் அவனுடைய ஆடுகள் மேய்ந்திருக்கின்றன. அப்ப இதை கொஞ்சம் இன்னும் நுட்பமாகத்தான் நாம பார்க்க வேண்டும். ரெண்டு பேருக்குமே பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்று சுலைமான் நபி அவர்கள் நினைத்தார்கள். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வகுல்லன் ஆத்தைனா ஹுக்மன் வ இல்மா, இரண்டு பேரும் இறை தூதர்கள் தான். இந்த இருவருக்கும் நாம் சட்ட புலமையையும் அறிவு திறனையும் நாம் வழங்கினோம். வசஹர், அடுத்து வசஹர் நாம தாவூத் அல் ஜிபால், தாவூது நபிக்கு நாம் மலைகளை வசப்படுத்தி கொடுத்தோம். யுசப்பிஹின, அந்த மலைகள் தாவூது நபியோடு சேர்ந்து துதித்துக் கொண்டிருக்கும். தாவூது நபி அவர்கள் ஜபூர் வேதத்தை ஓதுவார்களானால் மலைகள் அவரோடு சேர்ந்து என்ன செய்யும்? இறைவனை துதித்துக் கொண்டிருக்கும். வத்தயிர், பறவைகளையும் வசப்படுத்தி கொடுத்தோம். தாவூது நபி அவர்கள் ஜபூர் வேதத்தை ஓதுகின்ற போது பறவைகளும் அவர்களோடு சேர்ந்து ஓதுமா. வகுன்னா ஃபாயிலீன், நாம் தான் அதை செய்தோம். இப்படி வசப்படுத்தி கொடுக்க நாம் கொடுத்தோம், நாம தான் கொடுத்தோம். வேறு யாரு பறவைகளையும் மலைகளையும் ஒரு மனிதருக்கு வசப்படுத்தி கொடுத்து விட முடியும்? நாம தான் அதை செய்தோம் என்று அல்லாஹ் அதை அதற்கான உரிமையை அவன் தான் எடுத்துக்கொள்கிறான். நாம் தான் செய்தோம் என்று. அதற்கடுத்து மேலும் சொல்கிறான், வஅல்லம்னாஹு ஸனஅத லபூஸில் லக்கும் லிதுஹ்சினக்கும் மின் பாசிக்கும், போர்க்காலங்களில் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு போர் கவசங்களை செய்யக்கூடிய தொழில் நுட்பத்தை தாவூது நபிக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லிவிட்டு, ஃபஹல் அன்தும் ஷாக்கிரூன், நீங்கள் நன்றி செலுத்துவீர்களா இதற்கெல்லாம்? போர் ஆயுதங்களை, போர் கவசம், வாளு, இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே தாவூது நபிக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருந்தோம், கற்றுக் கொடுத்திருந்தோம். இதற்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்துவீர்களா என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கேட்கின்றான். அதே போல சுலைமான் நபியை பற்றி அடுத்த வசனத்தை சொல்கிறான், வலி சுலைமான ரீஹ், சுலைமான் நபிக்கு நாம் காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். ஆசிஃபத்தன் தஜ்ரி பி அம்ரிஹி இலல் அர்த், அவருடைய உத்தரவின் கீழ் ஆசிஃபத், ஆசிஃப் என்று சொன்னால் ஆசிஃபு ஆசிஃபத்து அப்படின்னு சொன்னா சூறாவளி காற்று, வேக வேகமாக வீசி அடிக்கின்ற சுழன்றடிக்கக்கூடிய சூறாவளி காற்றை நாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். அல்லத்தி பாரக்னா ஃபீஹா, எந்த பூமியில் நாம் பறக்கச் செய்திருந்தோமோ அந்த பூமியை நோக்கி அவருடைய கட்டளையின் கீழ் செயல்படுகின்ற சூறாவளி காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அதாவது சில வசனங்களில் அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், ருஹாஅன், ருஹா என்கிற காற்றை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம் என்கிறான். இங்கே சொல்வது ஆசிஃபத்தன், வேகமாக வீசி அடிக்கக்கூடிய காற்று என்கிறான். ருஹா என்று சொன்னால் தென்றல் காற்று. ஒரு வசனத்தில் தென்றல் காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம் என்கிறான், இன்னொரு வசனத்தில் சூறாவளி காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம் என்கிறான். என்ன, நான் ரெண்டு வசனத்திற்கு இரண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு விளக்கம் அளிக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், சுலைமான் நபி அவர்கள் காற்றிலே பயணம் செய்வது எதற்காக? பந்தா பண்றதுக்கு இல்லை, சொகுசு வேலைக்காக இல்லை, எனக்கு எல்லாம் வசப்படுத்தி இருக்குன்னு பெருமை அடிக்கிறதுக்காக போகல. இங்கிருந்து ஒரு ஊருக்கு அவர்கள் செல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் மிதமான காற்றில் மெதுவாக செல்வார்கள். மக்களை கண்காணித்துக் கொண்டு பார்த்து கொண்டே போவார்கள். ஹெலிகாப்டர்ல இருந்து பார்வையிடுகிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி மேலே பறந்து தன்னுடைய குடிமக்களின் நிலைப்பாட்டை இவர்கள் பார்த்து கொண்டே செல்வார்கள். கொஞ்சம் மெதுவா போவாங்க எல்லா ஏரியாவுக்கும். மாலை நேரம் ஆகிவிட்டால் சூரியன் மறைவதற்குள்ளாக தலைநகருக்கு திரும்பி வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இலக்கு. ஆகையினால் திரும்பி வருகின்ற போது வேகமா வருவாங்களாம், சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும். அதனால திரும்பி வருகின்ற போது வேகமாக வீசுகின்ற காற்றை இவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். இங்கிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய நேரத்தில் மிதமாக வீசுகின்ற காற்றை இவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் உத்தரவிட்டு அதன்படி காற்றை தனக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். வகுன்னா பி குல்லி ஷைஇன் ஆலிமீன், அனைத்தையும் நாம் அறிந்தவர்களாகவே இருந்தோம். சுலைமான் நபி எப்படி இதை பயன்படுத்துகிறார் என்பதெல்லாம் நாம் அறிந்தவர்களாக இருந்தோம். அதற்கு அதற்கடுத்து சொல்லுகின்றான், மின ஷயாத்தீன் மன் யகூசூன லஹு, கடலிலே மூழ்கி அவர்களுக்காக முத்துக்களை எடுத்து கொடுக்கக்கூடிய ஷைத்தான்களை, அதாவது ஜின்னுகளை நாம் சுலைமான் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். கடல்ல மூழ்கி முத்தெடுத்துட்டு வரும், அந்த முத்துக்களை வைத்து தான் நாடியபடி அதை அலங்கார பொருட்களாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அரசினுடைய வளத்துக்கு அதை பயன்படுத்தி கொண்டார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறான், வயாமலூன அமலன் தூனதாலிக், இதன்றி வேறு பணிகளை செய்யக்கூடிய ஜின்னுகளையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். கட்டடம் கட்டக்கூடிய ஜின்னுகள் இதுதான்பா அப்படின்னு டிராயிங் இதை வரைபடத்தை போட்டு கொடுத்துட்டா போதும், மள மள மளன்னு கட்டிட்டு வந்துருவாங்க. அடுத்து என்ன எஜமான் அப்படின்ட்டு. இது சுலைமான் நபிக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்திருந்தான். இந்த ஆற்றலை சுலைமான் நபியிடமிருந்து யாரும் பறித்து விடாமல் நாம் பாதுகாத்தோம். இடையில் அது பறிக்கப்படவில்லை. வகுன்னா லஹும் ஹாஃபிதீன், அவர்களை நாம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது தாவூது நபிக்கும் சுலைமான் நபிக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்த ஆற்றல். இப்ப மேலே சொல்லப்பட்ட அந்த முதல் சட்ட பிரச்சனை இருக்கிறது அல்லவா, திராட்சை தோட்டத்துக்குள் ஆட்டு மந்தைகள் புகுந்து மேய்ந்து விட்டன.
இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலும் காலி சுரைஹ் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஒரு பெரிய நீதிபதி இருந்தார்கள். கூஃபாவினுடைய நீதிபதியாக அவர்கள் இருந்தவர்கள். அவர்கள் ஒரு சராசரி மனிதராக அன்றாடமாக அவர்கள் வாழக்கூடிய பகுதியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் அவர்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பை பார்த்து அதில் இருக்கக்கூடிய நுட்பமான அறிவு புலனை பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை கூப்பிட்டு நீங்கள் கூஃபாவுக்கு நீதிபதியாக செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்களாம். இப்போ காலி சுரைஹ் அவர்கள் சொன்னார்களாம், நான் வந்து நீதிபதியாக போகணும்னா எனக்கு வந்து நீங்க தனியா ஒரு பில்டிங் கட்டி தரணும், நீதித்துறைக்கு என்று நீ நீதிமன்றம் என்று தனியான ஒரு கட்டடம் இருக்க வேண்டும். நான் பள்ளிவாசலில் உட்கார்ந்து தீர்ப்பு சொல்லுங்க, மரத்தடியில் உட்கார்ந்து தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தனியாக ஒரு கட்டடம் கட்டி தந்தால் நான் போகிறேன் என்று. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், இதுவெல்லாம் புதுசாக இருக்குது, நடைமுறையில் இருக்குது, நான் வந்து மஷூரால கலந்து பேசி என்னோட எனக்கு இருக்கக்கூடிய ஷூரா கவுன்சிலில் வச்சு நான் பேசி முடிவு பண்ணி தான் நான் முடிவு எடுக்க முடியும். புதுசாக ஒன்று நடைமுறைப்படுத்துறது என்னுடைய நான் உடனடியாக செய்ய முடியாது. அப்போ காதி சுரை சொன்னார்களாம், திருக்குரானில் இருந்து தான் நான் இந்த அறிவை பெற்றேன், நீதிமன்றத்துக்குன்னு தனியாக ஒரு கட்டடம் இருக்கணும் அப்படிங்கிற அறிவை நான் திருக்குரானிடமிருந்து தான் பெற்றேன் என்று சொன்னார்களாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் திருக்குரானை நானும் தான்ப்பா படிச்சிருக்கேன், குரானை நீதிமன்றத்துக்கு தனியாக கட்டடம் இருக்கணும்னு குரானில் எங்கே இருக்குது எனக்கு தெரியல என்று சொன்னார்கள். காதி சுரை சொன்னார்களாம், இறைத்தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அவர்கள் ஒரு நாள் தியானத்தில் இருந்தபோது இறைவனை வணங்குவதற்காக அவருடைய மெஹராபில் இருந்த நேரத்தில், நான் ஜும்மால கூட லேசா அதை சொல்லி காட்டினேன், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மெஹராபில் உட்கார்ந்து வணங்கி கொண்டிருக்கின்ற போது திடீர்னு காம்பவுண்டு சுவரை ஏறி சில பேர் குதிக்கிறாங்க. பொத்துன்னு குதிக்கிற சத்தம் கேட்டோடனே தாவூது நபி அவர்கள் பதறி விட்டார்கள். அமைதியாக உட்கார்ந்து தஸ்பீ உருட்டிக்கிட்டு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி திடீர்னு பொத்துன்னு சத்தம் கேட்டால் எப்படி இருக்கும்? அதிர்ச்சியா இருக்கும். தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து யாருன்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சில பேர் வந்திருந்தாங்க. என்னப்பா பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதில் ஒருவர் சொன்னார், எனக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டி நான் வச்சுருந்தேன், இவர்கிட்ட தொண்ணூற்றி ஒம்பது ஆட்டுக்குட்டி இருந்துச்சு, இவர் என்னை பேசி மயக்கி, வாசனி ஃபில் ஹிதாப், என்னை பேசி மயக்கி அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை நீ என்கிட்ட தந்தீன்னா நான் நூறு ஆக்கிக்கிடுவேன், அது பால் கறக்கலாம், அது குட்டி போடும், அதில் வந்து வரக்கூடிய லாபத்தில் ஒரு பர்சன்ட் உனக்கு தர்றேன், என்கிட்ட தொண்ணூற்றி ஒம்பது லாபத்தை நான் வச்சுக்குவேன், ஒரு பர்சன்ட் உனக்கு தருவேன், நீ ஒத்த ஆட்டுக்குட்டியை வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு என்னெல்லாமோ பேசி மயக்கி என் ஆட்டுக்குட்டியை என்கிட்ட இருந்து இவர் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே சொல்கிறாங்க, இப்படித்தான்பா பார்ட்னர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ன கசீர மினல் குலத்தாய் ல யப்கி பாதுஹும் அலா பால், இப்படி தான் பார்ட்னர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வரம்பு மீறுறாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கமெண்ட் அடிக்கிறாங்க, ஒரு சொல். அப்படிலாம் பிரதிவாதியின் பேச்சை இவங்க கேட்டிருக்கணும்.
பிரதிவாதி நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டு இவர்கள் சொல்லியிருந்தால் அது சரி. பிரதிவாதியின் பேச்சை கேட்காமல் இவர்கள் ஒரு கருத்தை சொன்ன உடனே அல்லாஹ் சொல்கிறான், என்ன தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, பிரதிவாதியின் பேச்சை கேட்காம இப்படி சொல்லிட்டீங்களே, தப்பாச்சான்னு. உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு வஹர்ர ராக்கிஅன் வ அனாப், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்கள். உடனடியாக அவர்கள் ருக்கு செய்தார்கள் அல்லாஹ்விடத்தில். இப்போ நம்ம சஜிதா செஞ்சு மன்னிப்பு கேட்கிறோம்ல, அந்த மாதிரி அவர்கள் ருக்குவில் போய் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள் அப்படின்னு வருது. இதை சொல்லிவிட்டு காலி சுரை சொன்னார்களாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை வணக்கத்துக்கென்று ஒதுக்கிய நேரத்தில், இறைவனை துதித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு பேர் திடீர்னு வந்து பொத்துன்னு குதிச்சு ஒரு விஷயத்தை சொன்ன உடனே அந்த பரபரப்பு, அந்த பதட்டத்துல தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆள் பேச்சை மட்டும் கேட்டுட்டு தீர்ப்பை, தீர்ப்போ ஒரு கமெண்டோ ஏதோ ஒன்று அவங்க சொல்லிட்டாங்க. இதுவே அவர்கள் தனியாக நீதிமன்றத்துக்குன்னு ஒரு கட்டடம் கொடுத்து அது அந்த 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 இடத்துல வந்து உட்கார்ந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு ஒரு மூடு வரணும்ல, இபாதத்துக்குன்னு ஒரு மூடு இருக்கிற மாதிரி ஆஃபீஸுக்கு போனால் எதுக்கு தனியாக ஆஃபீஸுன்னு வைக்கிறாங்க? ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வச்சா என்ன நடக்குதுன்னு நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு பாருங்க. டீ எப்படி வாங்குறது, அப்படி பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு மூடு வரணும். ஒரு நீதிமன்றத்துக்குன்னு தனியாக கட்டடம் இருந்தால் தான் அந்த வாதி பிரதிவாதின்னு வந்து இந்த இந்த பக்கம் நீ வா, இந்த பக்கம் நீ வா, நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்னு தீர்ப்பு சொல்றதுக்கு வசதியாக இருக்கும். இதை நான் அந்த வசனத்திலிருந்து புரிஞ்சுக்கிட்டேன் என்று காலி ஷுரைஹ் அவர்கள் சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், நல்ல சிந்தனையோட நல்லா சிந்திச்சிருக்க, இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்து இப்படி ஒரு விஷயத்தை நீ எடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தனியாக கட்டடம் கட்டி தர்றேன் என்று சொன்னார்கள். உலக வரலாற்றில் வந்து நீதிமன்றத்துக்கென்று தனியாக கட்டடம் இருக்க வேண்டும் என்று கட்டி கொடுத்தவர்கள் முதன் முதலாக கட்டி கொடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா தான். அதன் பின்னர் பார்வையாளர்களுக்கென்று தனியாக இடம் இருக்க வேண்டும், அது வெயிலுக்கும் பனிக்கும் மழைக்கும் தாக்கு பிடிக்கும் இடமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் வரையறுத்தவர்கள் முஸ்லிம்களுடைய அந்த நாகரிக வளர்ச்சியில் ஏற்பட்டதாக இஸ்லாமிக் ஜூரிஸ் புருடன்ஸ்ன்னு ஒரு நூல், இஸ்லாமிக் ஜூரிஸ் புருடன்ஸு நம்ம ஜஸ்டிஸ் வீர் மந்திர் என்பவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தில் ரொம்ப விரிவாக இதை பற்றி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த காலி சுரை அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள்ட்ட ஒரு வழக்கு வருது. இதே மாதிரி ஒரு ஆட்டு மந்தை ஒரு விவசாய நிலத்துல புகுந்து மேய்ஞ்சிருச்சு என்று சொல்லும்போது காலி சுரை அவர்கள் கேட்டார்களாம், இரவிலா பகலிலா, ராத்திரி நடந்ததா பகல்ல நடந்ததா சம்பவம் என்று கேட்டார்கள். ராத்திரி நடந்தது என்று சொன்னவுடன் நான் சுலைமான் நபியும் தாவூது நபியும் கொடுத்த தீர்ப்பை கொடுக்கின்றேன். ராத்திரி சம்பவம் நடந்திருந்தால் ஆட்டு மந்தைகளின் உரிமையாளன் இருக்கிறான் அல்லவா, அவனுடைய கவனக்குறைவினால் தான் சம்பவம் நடக்கிறது. ராத்திரி ஆடுகளை என்ன பண்ணணும்? கிடையில அடைச்சு பூட்டி வைக்கணும்.
இது ஆடுகள் வந்து மேய்ந்திருந்தால் இவனுடைய கவனக்குறைவால் நடந்திருக்கு, இவனை தண்டிக்க வேண்டியதுதான். பகலில் சம்பவம் நடந்திருந்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. காலி சுரைஹ் அவர்கள் சொல்கிறார்கள், பகலில் தன்னுடைய தோட்டங்களை பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? தோட்டக்காரரின் கடமை. பகல்ல சம்பவம் நடந்திருந்தா கையை கழுவி விட்டுருப்பேன், போயாங்க. ஆடு பச்சை பசங்க பச்சை பசேன்னு இருக்கிற இடத்துல ஆடு மேயத்தான் செய்யும். அதனால பகல்ல சம்பவம் நடந்திருந்தா நான் வந்து தோட்டக்காரர்களை தான் நான் என்ன செய்வேன், குற்றம் சொல்வேன், இதுக்கெல்லாம் நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். இது எங்கேருந்து எடுத்தீங்கன்னு கேட்கும்போது இந்த வசனத்திலிருந்து தான் எடுத்தேன்னு சொல்கிறாங்க. இல்லை ராத்திரி பகல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது இது நஃபஷத், நஃபஷத் என்கிற வார்த்தைக்கு இரவில் மேய்ந்தது என்று பொருள். இரவில் மேய்ந்ததனால் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்டு மந்தையின் உரிமையாளர்களை தண்டிக்க வேண்டும் என்று அவனுடைய கவனக்குறைவால் நடந்தது என்று கருதினார்கள் என்று காலி ஷுரைஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வசனத்திலிருந்து சட்டங்களை எடுக்கின்றார்கள். இப்படி திருக்குரானுடைய ஒவ்வொரு வாக்கியமும் ஒரு சட்ட கருத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதற்கு சான்றுகளாக இந்த வசனத்தை நாம் பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் இதற்கு அடுத்த ஓதப்படக்கூடிய அத்தியாயத்தின் வசனங்களை பார்க்கலாம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.